ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாத். இன்றைய சேனலில் சேலம் மாவட்டம் மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப். இந்த இடம் மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்பில் ஒரு 3 ஏக்கரில் கிட்டத்தட்ட 70 வீட்டு மனைகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான gated community project. Salem to Chennai போகிற நேஷ்னல் ஹைவே அந்த பைபாஸ் ரோடு டச் மேலேயே மின்னாம்பள்ளி பைபாஸ் ரோட்டில் மெயின் பஸ் ஸ்டாப்பில் இந்த லேஅவுட் இருக்கிறதுன்றது ஒரு தனிச்சிறப்பு. இந்த லேஅவுட்டுக்குள்ளே சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மெயின் ரோடு 40 அடி ரோடும், கட் ரோடு 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 25 அடி ரோடு, இந்த மாதிரி அளவுகளை நம்ம பண்ணியிருக்கோம். சைட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 ஃபீட்டில் காம்பவுண்ட் வாலும், இபி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. அது இல்லாத காங்கிரீட் ட்ரைனேஜ், என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித் கேட்டோட ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உடனே நிலம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு வீட்டுமனை பிரிவு அந்த வீட்டுமனை பிரிவு. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளும் இருக்குது, வீட்டு மனைகளாகவும் இருக்குது. நீங்கள் வீடுகள் வாங்குறீங்க அப்படின்னா 35 லட்சத்துலேருந்து வீடுகள் ஸ்டார்ட் ஆகுது. கட்டி முடிக்கப்பட்டு ரெடி டு ஆக்குபை அப்படின்ற கான்செப்டில் அந்த வீட்டு மனைகள் இருக்குது. இந்த சைட்டை இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல போனால் எங்கே இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, Salem to Chennai bypass road, Salem to Chennai Attur Vazhapadi போகிற ரோட்டில் அயோத்திப்பட்டினத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய 7வது மைல், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய Minnampalli railway station, Minnampalli bus stop, இந்த இடத்துல இந்த வீட்டு மனைகள் இருக்குங்க. இந்த சைட்டுன்னு பார்த்தோன்னா மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னோட நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள்.